மேல் சப்ரகமுவ மாகாணங்களிலும் நுவரெலியா மாவட்டத்தின் சில இடங்களிலும் எழுபத்தைந்து மில்லிமீட்டருக்கும் அதிக மழைவீழ்ச்சி பதிவாகும் சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. ஊவா மாகாணத்திலும் அம்பாறை, மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் மாலை அல்லது இரவு வேளையில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யும் எனவும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இதேவேளை களு கங்கையை அண்மித்த பகுதிகளில் வெள்ள அபாயம் காணப்படுவதாக நீர்ப்பாசன திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இதனிடையே கிங்கங்கையை அண்மித்த பகுதிகளில் மழையுடன் கூடிய வானிலை காரணமாக பத்தேகம நீர்மானியின் நீர்மட்டம் அதிகரித்துள்ளது. இதேவேளை குயின்மேரி மீன்பிடி படகு காணாமற் போனமை தொடர்பில் அப்பகுதியில் இயங்கி வரும் கடல்சார் தேடுதல் மற்றும் மீட்பு பிரிவினருக்கும் அவ்வழியாக செல்லும் வணிக கப்பல்களுக்கும் அறிவிக்கப்பட்டுள்ளதாக கடற்றொழில் திணைக்களம் தெரிவித்துள்ளது. வெள்ளம் கங்கட மீன்பிடி துறைமுகத்திலிருந்து இந்த படகு புறப்பட்டதாக திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் சுசந்த கஹவத்த தெரிவித்தார். மீன்பிடி படகில் ஆறு மீனவர்கள் இருந்துள்ளதுடன் மார்ச் இருபத்தாறாம் திகதி அவர்கள் கடலுக்கு சென்றுள்ளனர். இந்த படகுடனான தொடர்புகள் துண்டிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை கடும் மழையினால் ஏற்பட்ட அனர்த்தங்கள் காரணமாக இருபது மாவட்டங்களில் ஏழாயிரத்து நூற்று ஐம்பத்து மூன்று குடும்பங்களைச் சேர்ந்த இருபத்தாறாயிரத்து ஐநூற்று இருபத்து நான்கு பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்த அனர்த்தத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை எட்டாகும். ஐந்து மாவட்டங்களில் உள்ள சில பிரதேச செயலக பிரிவுகளுக்கு விடுக்கப்பட்டுள்ள மண் சரிவு அபாய எச்சரிக்கை தொடர்ந்தும் அமுலில் உள்ளது. கொழும்பு, காலி, கேகாலை, நுவரெலியா, ரத்னபுரி மாவட்டங்களில் உள்ள சில பிரதேச செயலக பிரிவுகளுக்கே இந்த மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கண்டி கலாபொக்க நெல்லிமலை தோட்டத்தில் தொடர்ச்சியாக சீரற்ற வானிலை நிலவுகின்றது. இந்த நிலையில் கடந்த இருபத்தி நான்காம் தேதி வீசிய கடும் காற்றினால் முப்பத்தி இரண்டு வீடுகளுக்கு சேதம் ஏற்பட்டன. இதனால் பாதிக்கப்பட்ட நாற்பது குடும்பங்களைச் சேர்ந்த சுமார் எண்பது பேர் நெல்லிமலை தமிழ் மகாவித்தியாலயத்தில் தற்காலிகமாக தங்க வைக்கப்பட்டனர். இதனைத் தொடர்ந்து நேற்று இந்த மக்களை அங்கிருந்து வெளியேறுமாறு அறிவித்ததை அடுத்து நெல்லிமலை ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயத்தில் தொடர்ந்தும் தங்க வைக்கப்பட்டுள்ளனர்.
நாங்கள் மழை காரணத்தால் ஸ்கூலில் போயிட்டு இருந்தோம். எங்களுக்கு வீட்டுகளில் இருக்க இயலாத நிலமை ஒன்று. ஸ்கூலில் போய் தங்கியிருந்தோம். நேற்று ஆறு மணிக்கு எங்களை வெளியில் போட்டாங்க. எங்கள்கிட்ட நிர்வாகமும் ஒன்றும் செஞ்சு கொடுக்குதில்ல. புள்ள குட்டிகளையும் வச்சுக்கிட்டு எங்களுக்கு பெரிய கரைச்ச. அதுக்கு பிறகு கோயிலுக்கு வெளியே வந்திருந்தோம் மழையில். கோயிலில் இங்கே வந்து ஒரு வசதியும் எங்களுக்கு இல்லை. பாத்ரூம் வசதி இல்லை, தண்ணி இல்லை. நாங்கள் புள்ள சின்ன சின்ன பிள்ளைகளை வச்சுக்கிட்டு ரொம்ப கஷ்டப்படுறோம். சாப்பாடு கூட இல்லாமல் நாங்கள் கஷ்டப்படுறோம். எங்களுக்கு அறவே லயத்தில் இருக்க இயலாத நிலைமை ஒன்று. யாரும் சரி எங்களுக்கு அரசாங்கத்தில் சரி இந்த உதவியை எங்களுக்கு செஞ்சு தாருங்க.